அதாவது இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய ஜல்லி கல் நம்முடைய பகுதி மக்களுக்கு தான் போகுது. பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் அனுப்பலை. அதான் நம்ம இந்தியாவுக்குள்ள தானே அது ஒரு சட்டம் இருக்குது. இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு சிறு கனிமங்கள் துறை மூலம் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க.
திரு அப்பாவு அவர்களே, சைனா பாகிஸ்தானுக்கெல்லாம் போகல, நம்ம கேரளாக்கு போகுது. நீங்க சொல்ற மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டெல்லாம் போகல. ஒரு கோடி மெட்ரிக் டன் சாதாரண கற்கள் திருடப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த திருடுறது கொள்ளடிக்கிறதெல்லாம் நம்ம ஆட்சியில எப்படி சட்டப்பூர்வமான வேலையை மாத்திட்டீங்களா ஏதாவது?
உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, நான் தொண்ணூத்தாறுலேருந்து எம்எல்ஏ இருந்து இப்படி இப்போ சம இதில் இருக்கிறேன். அந்த தொகுதிகளை நிறைய கோரி இருக்குது. ஆனால் அந்த அப்பாவுக்கு ஒரு கோரியும் கிடையாது. அதை தெரிஞ்சிருக்கேன். பல பத்திரிகையாளர்கள் நான் நம்ம அது தொழில் பண்ணுறவங்களுக்கு கோரிக்காரங்கிட்ட போய் எனக்கு இதை தாண்டி கேட்க நாங்கள் போகிறது கிடையாது.
கோரி நடத்தவும் விடலை.
ஓஹோ, திருநெல்வேலி மக்களே கேட்டுச்சா? நல்லா கேட்டுச்சா?
ஒரு முறை கோரிக்காக குரல் கொடுத்தேன். எப்படின்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒட்டுமொத்த கோரியை நிறுத்தி போட்டாங்க. கொத்தனாறு, ஆசாரி, கையாள், கட்டட வேலை ஒண்ணுமே நடக்கலை. எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருப்பான். கோரியை நீங்க மூடி போட்டுட்டிய அப்படின்னு சொன்னான். நம்ம அப்பமும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட என்ன சொன்னோம்னா, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, ஆனா ஒட்டு மொத்தமா ஸ்தம்பிக்க வச்சுறாங்க. நேற்று வரை நடந்த வேலை தந்தாரு, இந்த ஆட்சி வந்த உடனே எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்றான். நீங்க தவறு செய்ய விடலைன்னா விடாதுங்க, தவற திருத்துங்க, தட்டி கேளுங்க, அவதாரம் போடுங்க, கோரிய மூடுங்க, அது வேற தளம். ஆனா ஒட்டு மொத்தமா மாவட்டத்துல யாரும் இயங்காதுங்கன்னு சொல்றது எங்க ஆட்சிக்கு எதிராக பண்ண மாதிரி தெரியுது.
ஐம்பத்தி நான்கு குவாரியில ஐம்பத்தி மூன்று குவாரிகள் சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக வெட்டி எடுத்தாங்கன்னா ஐம்பத்தி மூணு குவாரியை மூடுறது தானே சரி. அதை தானே கலெக்டர் பண்ணாரு. அதை எப்ப திறப்பீங்க? அதை தானே நீங்க அழுத்தம் கொடுத்தீங்க. வேணா இந்த வீடியோல பாருங்க.
மாவட்ட ஆட்சியர் முடி முடிவு சொல், ஒரு வார்த்தை சொல்லு,
இல்லை சார், அது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கு. இல்லை சார், கன்சிடர் பண்ணிட்டு
அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நீங்க ஒரு இப்போ பாத்தீங்கன்னா
ஒரு வார்த்தை சொல்லிருங்க. இல்ல சொல்லு கலெக்டர்,
இல்லை, இது வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ந- நடைமுறையில் இருக்கிற மேட்டர் இல்லை சார், அது இப்போ
எவ்வளவு நாளையில அது முடிஞ்சிடும்?
சரி.
நம்ம.
உண்மையிலேயே நீங்க சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிரா இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? மாவட்ட ஆட்சியர்கிட்ட எல்லா குவாரியும் ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி மூணு குவாரி சட்டவிரோதமா இயங்கிச்சுன்னா அதெல்லாம் மூடுங்க. யார் சட்டப்படி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் லைசன்ஸ் கொடுத்து அவங்கள மட்டும் ஆப்ரேட் பண்ண வைங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா இந்த ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடிய கொள்ளைக்காரர்களை, திருடர்களை அவங்களுடைய குவாரியை மீண்டும் திறப்பதற்கு ஏன் அழுத்தம் கொடுக்குறீங்க?
எதற்காக அழுத்தம் கொடுத்தீங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் உங்க கண்ணுக்கு தெரியலையா? பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி குவாரி பக்கத்துல மிகப்பெரிய அளவுல வெடி இஷ்டத்துக்கு வெடிக்கிறாங்க, சொல்லப்பட்ட அளவா வெடிக்கிறாங்க, கண்ணாபின்னான்னு வெடிக்கிறாங்க. அதுல வந்து பறந்து வர தூசி, அதனால ஏற்படக்கூடிய ஹெல்த் பாதிப்பு, அவங்களுக்கு மகசூல், விவசாயிகளுக்கு பாதிப்பு, நிலத்தடி நீர் பிரச்சனையாகிறத சொல்றாங்க, வீடு வெடிச்சு அங்கங்க கிராக் விட்டதை காமிக்கிறாங்க. அந்த வடக்கங்குளம் ரோடு பல சாலைகள் நீங்க பார்க்கலாம் ராதாபுரத்துல எல்லாம் இல்லையா? லாரி போகக்கூடிய சாலைகள் எவ்வளவு மோசமா இருக்குன்னு. ஆக்சிடென்ட், ஒரு டீச்சர் இறந்து போனாங்க, அதற்கு அப்புறம் இப்ப கூட ரெண்டு மாசம் முன்னாடி கூட ஒருத்தர் இறந்து போனாரு. பல ஆக்சிடென்ட், ஐந்தாறு ஆக்சிடென்ட் நமக்கு தெரிஞ்ச கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகள்ல பார்த்துருக்கிறோம் இல்லையா? இறப்புகள் இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. குவாரினால எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறோம்னு ஒவ்வொரு மக்களும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கதறுவது, நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், ஒவ்வொரு குவாரியும் சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் கதறுவது உங்களுக்கு கேட்கல. அப்போ இவ்வளவு குவாரிகள் உங்க பகுதியில ஐம்பத்தி நான்கு குவாரிகள் திருநெல்வேலியில இருக்குன்னா பாதிக்கு பாதி குவாரி ராதாபுரத்துல இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நின்று நியாயம் தேடி இந்த குவாரிகள் சட்டவிரோத குவாரிகளை மூட சொல்ல மாட்டீங்கன்னா நீங்க அந்த சட்டவிரோத வேலை செய்யக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய குவாரி ஓனர்கள் பக்கம் நிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
விதி மீறலுக்கு அதிகாரி இல்ல தம்பி, அதிகாரிகள் இருக்கிறாங்க.
ஓஹோ, குவாரிய அதிகாரி மூடினா அந்த அதிகாரி மூடினது தப்புன்னு சொல்லிட்டு உடனடியா அதை திறக்கிறதுக்கு நீங்க அழுத்தம் கொடுப்பீங்க. ஆனா சட்டவிரோத குவாரி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா அது அதிகாரிங்க பாத்துக்குவாங்க, அதுக்கு நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க.
நீங்க என்னமோ இப்பதான் விதிமீறல் நடக்கிற மாதிரியும் பத்து டயருக்கு மேல உள்ள டயர் இப்பதான் உற்பத்தி பண்ணி திமுக ஆட்சியில கொண்டு வந்த மாதிரியும் பேசிய. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆக்குதிய. அது வரை பிரச்சனையே இல்லையே. நீங்க அதுல என்ன சமரசம் நடந்துன்னு எனக்கு தெரியலையே.
யார் அப்பா சமரசம் செஞ்சாங்க சொல்லுங்க? அடைமிதிப்பான் குளத்துல ஆக்சிடென்ட் நடந்து அந்த ஆறு பேர் இறந்து போறாங்க. அதற்கு பிறகு ஆய்வு பண்ணி ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடப்பட்டிருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, ஐம்பத்தி நான்கு குவாரிகள்ல திருநெல்வேலியில ஐம்பத்தி மூன்று குவாரிகள்ல சட்டவிரோத வேலை நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த சட்டவிரோத வேலை அதிமுக ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு, திமுக ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல குவாரி லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அதிமுக ஆட்சி காலம், இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு திமுக ஆட்சி காலம். அப்ப ரெண்டுத்துலயும் நடந்திருக்கு இல்லையா? ஒரு எம்எல்ஏவா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு மிகப்பெரிய அளவுல அழுத்தம் கொடுத்து அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த இந்த சட்டவிரோத வேலைக்கெல்லாம் நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும் இல்லையா? என்ன செஞ்சீங்க?
அதிமுக ஊழல்களை காப்பாற்றுவதும் இன்று திமுக தான் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஒரு கேஸ்ல இல்ல, பல வழக்குகள்ல பல கம்ப்ளைண்ட்ல எப்படியெல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு ஊழல், ஒரு தவறு இன்னொரு தவறை சரி செய்யாது. அவங்க தப்பு பண்ணாங்க அதிமுக ஆட்சி காலத்துல அப்படின்னா நீங்க அதுக்குதான் மக்கள் உங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்கன்னு. அதுக்கு பதில் திமுக ஆட்சி காலத்திலேயே அந்த தப்பு நடந்ததுக்கு நடக்குது, அதற்கு அதிமுக ஆட்சி காலத்துல நடக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்பது எந்த விதமான நியாயம்? மக்கள் நீங்க பாழுங்கடத்துல இன்னும் போய் விழுங்கன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்கு. ஒரு எம்எல்ஏவாக நீங்கள் மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும். மக்களின் குரல் உங்க காதுல விழணும். எப்படி வந்து ஒரு கோடி மெட்ரிக் டன்னை கொள்ளையடித்த பிறகும் மிகப்பெரிய அளவுல கொள்ளையடித்த கொள்ளைக்காரர்கள் அவர்கள் குவாரி நடத்தலாம் என்று சொன்னீர்கள் என்றால் இதை விட அபத்தம் வேறு எதுவும் இல்லை. சட்டப்படி குவாரி நடத்துபவர்களை பற்றி நாம் பேசல. ஆனா ஐம்பத்தி நான்கு குவாரிகள் ஐம்பத்தி மூன்று குவாரிகள் சட்ட விரோதமாக இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மூடப்பட வேண்டிய குவாரிகள். அதை மூடினீங்க, நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தான், சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாதான் நாளை மற்றவர்கள் சட்டப்படி குவாரி வேலை செய்வாங்க. அப்போ இது போன்ற சட்டவிரோத வேலைக்கு ஒரு எம்எல்ஏவே துணை நிற்பது சரியல்ல. மாறுங்கள், சட்டவிரோத கல்குவாரியை மூடுங்கள். சட்டவிரோத கல்குவாரிகள் மூடப்படும் வரை Arappor தொடரும்.
என்னங்க சார் என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார் என்னங்க சார் உங்க சட்டம்?